அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டு விஷயங்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரியவைகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. முதலாவது விஷயம் என்ன? துல்ஹஜ் மாதத்தில் நாம் எல்லாம் நோற்கக்கூடிய அரஃபா நோன்பு என்கிற வணக்கம். ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில் தான் நோற்க வேண்டும் என்ற சர்ச்சை தொடர்ந்து மக்களுக்கு மத்தியில் குழப்பமான ஒரு தகவலாக பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வு என்ன? இது சரியா? பலர் இதை சரி கண்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் இது சரி மாதிரி தான் தெரியுது, ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுல கூடுதல் நகைச்சுவையான விஷயம் என்னன்னா, ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில் நோன்பு வைத்துவிட்டு அடுத்த நாள் விடப்பட்டு அதற்கு அடுத்த நாள் ஹஜ் பெருநாளை கொண்டாடக்கூடிய வினோதம். இது எத்தனையாவது மதுஹபுன்னு தெரியல. இந்த ஆண்டு என்ன செய்ய போகிறீர்கள் கேட்கிறோம். சனிக்கிழமை நோன்பு வைப்போம், ஞாயிற்றுக்கிழமை விட்டுருவோம், திங்கட்கிழமை பெருநாள் கொண்டாடுவோம். அன்பானவர்களே, அரஃபா நோன்பு என்பது ஹஜ்ஜு பெருநாளுக்கு முந்தைய நாள் நோற்கக்கூடிய நோன்பு. ஹஜ்ஜு பெருநாள் திங்கட்கிழமை என்றால் சனிக்கிழமை இவர்கள் நோன்பு நோக்கிறார்களே, இது எப்படி சரி? திங்கட்கிழமை பெருநாள் கொண்டாடினால் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நோக்க வேண்டும், சனிக்கிழமை நோன்பு நோற்றால் ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் கொண்டாட வேண்டும். இரண்டும் இல்லாத ஒரு குழப்பம். இதை பார்க்கக்கூடிய சில அப்பாவி முஸ்லிம்கள் குழம்பி போகக்கூடிய நிலை. என்ன செய்வது? அன்பானவர்களே, அரஃபா நோன்பை பற்றி, அரஃபா நோன்புடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2151வது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யார் அரஃபா நாளில் நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் அந்த நோன்பு அவர்களுக்கு கடந்த ஒரு வருட பாவம், அடுத்து வரக்கூடிய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரம். ஒரே ஒரு நாள் நோன்பு வைத்தால் 2 ஆண்டுகளில் செய்யப்பட்ட சிறு பாவங்களுக்கு அந்த ஒரு நோன்பு பரிகாரமாக ஆகிவிடுகிறது. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தக்கூடிய வாசகம், வார்த்தை என்னன்னா, ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில் யார் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்கு தான் 2 வருட பாவங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவே இல்லை. மாறாக துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாளில் யார் நோன்பு நோக்கிறாரோ, இந்த வாசகத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க. துல்ஹஜ் மாதத்துடைய 9வது நாள். அப்படி என்றால் நம்முடைய பகுதியில் அவரவர் எங்கு வசிக்கிறோமோ அந்த பகுதியில் துல்ஹஜ் பிறை எந்த நாளில் பார்க்கப்பட்டது என்பதை கணக்கிட்டு 9வது நாளில் நோன்பு நோற்பதுதான் நபி வழி. அந்த நோன்புக்கு தான் இந்த சிறப்பு. எந்த சிறப்பு? கடந்த ஒரு வருட பாவம் மற்றும் வரக்கூடிய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரம்ங்கிற சிறப்பு.
அடுத்து சர்ச்சையாக மக்களால் கடந்த 6 ஆண்டுகளாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, குர்பானி பிராணிகளை எத்தனை நாட்கள் அறுப்பது? காலங்காலமா நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோமே, என்ன செஞ்சோம்? ஹஜ்ஜி பெருநாள், அதாவது துல்ஹஜ் பிறை 10, 11, 12, ஹனஃபியாக இருந்தால் 12 அசரோட முடிச்சிருவாங்க, ஷாஃபியாக இருந்தால் 13 அசர் வரை தொடரும். எப்படி இந்த வேறுபாட்டை கண்டறிந்தார்கள்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இந்த கருத்துல சில பலவீனமான ஹதீசுகள் இருக்கு. இந்த ஹதீசுகள் அனைத்துமே பலவீனமானவை. எனவே இப்படி நடைமுறைப்படுத்துவது சரியானது அல்ல. எனவே ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் மட்டும்தான் குர்பானி பிராணிகளை அறுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து, இல்ல ஹதீஸ் தான் இருக்கே அப்படின்னு ஒரு கருத்து, இல்ல ஹதீசுகள் பலவீனமா இருந்தாலும் குர்ஆன்லயே இதற்கு ஆதாரமாக சில விஷயங்கள் இருக்கின்றன ஒரு வாதம். அன்பானவர்களே, தீர்வு என்ன? இப்படியே பேசிக்கொண்டே சென்றால் ஒரு இபாதத் பாழாகிவிடும். எப்படி அரஃபா நோன்புக்கு நம்ம ஒரு தெளிவான தீர்வை ஹதீஸிலிருந்து பெற்றுக்கொண்டோமோ, ஹதீஸில் உள்ள வாசகம் இதுதான் என்று தெளிவை பெற்றுக்கொண்டோமோ, அதுபோன்று குர்பானி பிராணிகளை அறுப்பதற்குரிய நாட்கள் எத்தனைங்கிற தேடல் தெளிவை நமக்கு பெற்றுத்தர வேண்டும். அன்பானவர்களே, இந்த கருத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஹதீசுகள் பலகீனம்னு ஒத்துக்கிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை காட்டுகிறார்கள். அந்த வசனத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய கருத்தே இல்லை. அப்படி என்றால் என்ன செய்வது? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகாக வழிகாட்டுகிறார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய 3400, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 3467வது ஹதீஸில் பார்க்கிறோம். யௌமுன் நஹர், அறுப்பதற்குரிய நாள் என்ற வாசகத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துகிறார்களே தவிர அறுப்பதற்குரிய நாட்கள் என்ற வாசகத்தை பயன்படுத்தவில்லை. நாள், நாட்கள் நமக்கு வேறுபாடு தெரியும். நாள் என்றால் ஒருமை, நாட்கள் என்றால் பன்மை. அல்லாஹ்வின் தூதர் பயன்படுத்தக்கூடிய வாசகம் வார்த்தை நாள் என்பதுதான். இது அறுப்பதற்குரிய நாள், இவை அறுப்பதற்குரிய நாட்கள் அப்படிங்கிற வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தவில்லை. எனவே நபி வழி அடிப்படையில் ஒருவர் குர்பானி கொடுக்க விரும்பினால் தன்னுடைய குர்பானிக்குரிய நன்மையை அல்லாஹ்விடம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடையவராக ஒருவர் இருந்தால் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியதிலிருந்து அன்று மகரிபுக்கு முன்பாக உள்ள இடைப்பட்ட அந்த நேரத்தில், அதாவது பெருநாள் தினத்தில் மட்டும்தான் குர்பானி கொடுக்க வேண்டும். இது யாருடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. அல்லாஹ்வின் தூதர் நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஹதீசுகளில் சொல்லப்பட்ட வாசக அமைப்பை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட முடிவுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா குழப்பங்கள் நீங்கிவிடும். மார்க்கத்தை அதன் தூய வடிவில் விளங்கி செயல்படுத்தி நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.